Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கருப்பு போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி தமிழ்கிட்ட எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. சேது இப்படி சொல்கிறான், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் என்னென்ன சொல்கிற, அவர் அப்படியா சொல்கிறாரு? ஆமாம்மா அப்படி தான் சொல்கிறான், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் ஏதோ ஏதோ கேக்கை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ரிசர்ச் பண்ணுறதுக்கும் கொடுத்தேன், அங்கேயும் எந்த ஒரு பிரச்சனையும் வரல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலன்றாங்க. இல்லை எனக்கு வந்து சந்தேகமாக தான் இருக்குது, நீ கவலைப்படாதுன்னா அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, நான் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணுமோ நான் அந்த மாதிரி நிறுத்திக்கிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கும் நம்பிக்கை இருக்குது, கடைசி நேரத்தில் ஏதாவது ஆக போயிட்டு கடைசியில் இவன் ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துருவானோ தான் எனக்கு பயமாக இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது, நான் கண்டிப்பாக என்னுடைய குமரசாமி என்னை கைவிடாது, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, அவரை தைரியமாக இருக்க சொல்லுங்கள், அவரோட தமிழ் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் அவருக்கு நான் வர விட மாட்டேன், எந்த ஒரு கெட்ட பேரும் அவருக்கு வர விட மாட்டேன்னு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நீயே போயிட்டு சொல்லு, நான் சொன்னால் அவரை வந்து நேரில் பார்த்து நான் சொல்கிற மாதிரி வராது, அதனால தான் நான் அவர்கிட்ட சொல்லாமல் இருக்கேன், நீங்கள் போயிட்டு சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லி அனுப்புகிறாங்க. இப்போ தமிழ் என்ன செஞ்சு இதை நிரூபிக்குவாங்க? தாமரையோட சுயரூபம் தெரிஞ்ச ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.